Pasanga Tamil cartoon channel பார்க்குற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பொண்ணு தான் அந்த சேனலை இது பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா ரசித்து பார்க்குறீங்கன்ற நம்பிக்கை இருக்குது, பார்ப்பீங்கன்னு தெரியும். உங்கள் கமெண்ட்ஸை வந்து தெளிவாக எல்லாரும் அடிக்கடி தெரியப்படுத்துங்க. எதுவும் திருத்தங்கள் இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுடைய ஐடியாஸ் எதுவும் இருந்தாலும் கொடுங்க. நாங்கள் அதுக்கு தகுந்தாப்புல சேனலை சரி பண்ணி நல்லபடியாக நாங்கள் உங்களுக்கு நீங்கள் ரசிக்கிற மாதிரி நாங்கள் போட்டு கொடுக்குறோம். இன்று வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால் இன்றைக்கு போட முடியல. நாளைக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் எல்லாரும் இன்று வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால் இன்றைக்கு போட முடியல. நாளைக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாரும் சிரிக்க வைக்கிறதும் இல்லாமல் சிந்திக்கவும் வைக்கணும் மக்கள்ன்ற எண்ணத்தில் நாங்கள் இருக்கோம். அதை எங்கள் பொண்ணு வந்து கரெக்டாக கண்டிப்பாக செய்வாங்க. அந்த கதையை வந்து பொழுதுபோக்காக மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து நல்லா சிந்திக்கணும், நல்ல கருத்துக்களை அவங்க மக்கள் மனசில் பதிய வைக்கணும் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதை வந்து உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் சொன்னீங்கன்னா அதுபடி நாங்கள் செய்கிறோம். அப்படியே அந்த சேனலில் எதுவும் குற்றம் குறைகள் இருந்தாலும் நீங்கள் அந்த குறைகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும். உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் மாற்றிக்கிறோம். முக்கால்வாசி வந்து ஃபேமிலி சப்ஜெக்டாக குடும்ப கதையாக வரணும் அப்படின்றது தான் எங்கள் எண்ணம். மேற்கொண்டு அதில் வந்து குடும்பத்தில் பல சண்டைகள் சச்சரவுகள் வரும். அது யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக நாங்கள் செய்யறதில்ல. உங்களுக்கு வந்து நல்ல கருத்துக்களை சொல்லணுன்ற எண்ணத்தில் தான் நாங்கள் சொல்கிறோம். அப்படி யார் குடும்பத்துலேயாவது அது மாதிரி நடந்தால் அதனால அவங்க உங்கள் மக்கள் மனசு வந்து யாருக்காவது பாதிப்பு இருந்ததுன்னா அதை எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நாங்கள் அதை திருத்திக்கிறோம். உங்கள் குறைகளை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும். இல்லைன்னா எங்களுக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். உங்கள் கமெண்ட்ஸில் எல்லாத்தையும் சொல்லுங்கள். என்னென்ன மாதிரி உங்களுக்கு ஏதாவது புதுசாக ஐடியாக்கள் இருந்தாலும் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். அதை எங்கள் பொண்ணு வந்து உங்களுக்கு அதை விளக்கமாக தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாரும் நல்லா ரசித்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கங்க. நாளைக்கு கண்டிப்பாக சேனல் வரும், வீடியோ வரும். மேற்கொண்டு என்னது
வீடியோ வரலைன்னா திட்டக்கூடாது.
அப்புறம் என்னத்தை சொல்கிறது?
இன்னைக்கு வீடியோ வரலைன்னு சொல்லி திட்டாதீங்க. சரி.
ஆமாம், இன்னைக்கு வீடியோ வரலைன்னு சொல்லிட்டு திட்டாதீங்க. என் பொண்ணுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால தான் போடலை. நாளைக்கு கண்டிப்பாக போடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு போட முயற்சி பண்ணுறோம். இல்லைனாலும் நாளைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கங்க. நிச்சயமாக தொடர்ச்சியாக உங்களை சேனல் வந்து கண்டிப்பாக வரும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் வந்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்கணும்.